உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து டீ கடைகளில் இல்லை தமிழ்நாடு முழுக்க எப்படி நம்மளை ஏமாற்றி இந்த பச்சை விற்றுக்கிட்டு இருக்காங்க, அதாவது இந்த பச்சை எப்படி போடுறாங்க, அது என்ன மாவில் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள்.
எங்க நானும் வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து போடுறேன், ஒரு ரீச் இல்லை, எதுவுமே இல்லை. பரவாயில்ல, நமக்கு ஒரு டைம் வரும், வெயிட் பண்ணுவோம்.
வாங்க இந்த பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றலாம். அதுக்கு முன்னாடி இந்த பஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அதாவது இங்கே இப்போ பஜ்ஜிலாம் போடுறதுக்கு கடல மாவை யாருமே பயன்படுத்துறதில்ல, மைதா மாவு தான். அதான் நான் ஒரு நானூறு கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். வாழைக்காய் நல்லா முத்துன வாழைக்காயாக ஒரு மூணு எடுத்திருக்கேன். நம்ம இன்னும் கூட இந்த மாவில் பயன்படுத்தலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு நல்லா குறை குறைன்னு இடித்து வச்சுருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூனு, அதுவும் குறை குறைன்னு இடித்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஓமம் இருந்தால் ஓமத்தை பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு. அதாவது கண்டிப்பாக டீ கடைகளில், இந்த பஜ்ஜி கடைகளில், ஹோட்டல்லாம் சோடாப்பு பயன்படுத்துவாங்க. அதனால் சும்மா ஒவ்வொரு கால் ஸ்பூனு சோடாப்பு, சாப்பாடு சோடாப்பு பயன்படுத்துகிறோம். அதாவது பொரித்து எடுக்கிறதுக்கு, இந்த பஜ்ஜிலாம் பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து கண்டிப்பாக பாமாயில், பாமாயிலில் பயன்படுத்தும் போது சுவை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அதனால் பாமாயில் பயன்படுத்தி பாருங்கள். மைதா மாவு, வாழைக்காய், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், பெப்பர் தூள், ஜீரகத்தூள், உப்பு, எண்ணெய். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாவை கொட்டி வச்சுக்கிட்டு இதில் இந்த மிளகாத்தூள், இந்த பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் நிறைய போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். அடுத்தது இடித்து வச்ச ஜீரகத்தூள், அப்புறம் பெப்பர் தூள். பெப்பரை அதிகமாக போட்டு செய்யுங்க, அப்போ நல்லா ருசியாக இருக்கும், உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. இதையெல்லாம் ஒன்றா அப்படியே நல்லா நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு அப்படியே இந்த மாவோட நல்லா கலந்து விடணும். உப்பு வச்சுருக்கோம் நம்ம, அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, லேசாக அப்படி தண்ணி தெளித்து அதை கரைச்சி அதில் ஊற்றணும். இல்லைன்னா அங்கங்கேயும் அப்படி அந்த உப்பு நின்றுடும் கட்டியாக. அந்த மாதிரி நல்லா கரைச்சி அப்படியே அதில் ஊற்றிடலாம். சோடாப்பையும் அதேமாதிரி கரைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிடுச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா திக்காக இருக்கணும். எடுத்த உடனே அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதனால் பார்த்து ஊற்றுங்க. உப்பு வந்து நீங்கள் தே உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. அதுவும் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு பிற்பாடு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு. இந்த மாவை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கணும். அப்போ தான் வச்சு நல்லா வரும். அதனால் நல்லா தண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு திக்காக தண்ணி ஊற்றி அப்படியே கரைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிட வேண்டியதான். மாவை நல்லா அடித்து வைக்கணும். இல்லைன்னா அங்கங்கேயும் கட்டி கட்டியாக இருக்கும். டீ கடைகள்லாம் ஹோட்டல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை கடல மாவு. இதுதான் நம்ம இதை தான் வந்து சுட சுட ருசியாக சாப்பிட்டுக்கிட்டு சாம்பாரோ சட்னியோ ஊற்றி வச்சு நம்மளை இப்படி தான் ஏமாற்றி மைதா மாவை தான் தின்ன வச்சிட்ருக்காங்க. ஒரு சில கடையில் இப்போ நம்ம போட்ட மிளகு சீரகம் எதுவுமே போட மாட்டாங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, சோடாப்பு அதோடு முடிச்சிடுவாங்க. பாருங்க, நம்ம இந்த மாதிரி கரைக்கணும். கட்டி இருக்கக்கூடாது, கட்டி இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நேரம் அடித்து அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சோடாப்பு நம்ம இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். இதில் லேசாக கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கலத்து அவ்வளோதான். அதை அப்படியே கலந்து நல்லா கரைச்சி நம்ம அந்த மாவில் கலந்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிட்டோம். இதை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம்.
மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்க, இதை அப்படியே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். வாழைக்காய் எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி சீவி எடுக்கணும். இந்த தோலில் கொஞ்சம் இந்த மாதிரி அப்படியே எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முத்தின வாழைக்காய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் முத்தின வாழைக்காயாக வாங்குங்க. தோலை நல்லா உரிக்கணும். கொஞ்சம் கத்தி நல்ல கத்தியாக வச்சுங்க. நான் கொஞ்சம் ஒரு மொக்கையான கத்தி வச்சுருக்கேன். வாழைக்காய் சரியான முத்தலை, அதனால தான் இந்த தோல்லாம் உடையுது. இந்த மாதிரி வாழைக்காய் சீவுறதை எடுத்துகிட்டு லேசாக எண்ணெயை தொட்டு இதை நல்லா த இதில் தடவிடுங்க. அப்போ தான் வாழைக்காயோட பிசு பிசுப்பு எதுவும் ஒட்டாத நல்லா நைஸாக வரும். நல்லா எண்ணெய் தொட்டு அதை தடவிடணும். இந்த மாதிரி வரணும். அது எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். அதில் எண்ணெய் இருந்தால் தான் நல்லா ஈஸியாக வரும். இதேமாதிரி எல்லாத்தையும் அப்படியே வெட்டிடுங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ மாவில் இந்த மாதிரி போட்டு நல்லா முக்கணும். அதாவது மாவு ரெண்டு பக்கத்துலேயும் நல்லா படணும். பாருங்க, போட்டு நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம், அதனால் வச்சு உக்காருது. கொஞ்ச நேரத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். நம்ம வந்து இந்த மாவு கரைக்கும் போது சொல்ல மறந்துட்டேன், இதில் ஒரு ஒரு கைப்பிடி கடல மாவு போட்டுங்க.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
அதேமாதிரி ஏற்கனவே அதை நான் காட்டவும் மறந்துட்டேன். இன்னொரு கைப்பிடி அரிசி மாவு. இது ரெண்டு கல மாவும் கலந்துக்கிட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே மைதாவில் தான் செய்கிறாங்க. சும்மா கடல மாவு பேருக்கு, அதாவது அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக வருங்கிறதுனால அரிசி மாவும் கடல மாவும் ஒரு கைப்பிடி தான் கலந்துக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி தான் கலந்துப்பாங்க. என்ன சூடாயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி சூடான பிறகு வாழைக்காயை இதில் அப்படியே நினச்சி இப்படி தட்டி இப்படி போட போகிறோம்.
பாருங்க எப்படி அம்சமாக உப்பி நல்லா வந்திருக்கு பாருங்க. நீங்கள் உங்களுக்கு கலராக தான் வேணும்னா நீங்கள் எதாவது கலர் கூட கலந்துக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக கடையில் வந்து கலர் கலப்பாங்க. நல்லா ப்ரௌனாக வந்துட்டு நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். நல்லா தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டு பஜ்ஜிலாம் சாப்பிடும்போது சில கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாவை கண்டுபிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே சாம்பாரை ஊற்றி கொடுத்துருவாங்க, இல்லை சட்னி கிட்னி ஊற்றி கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம எந்த மாவில் செஞ்சுருக்கோங்கிறது சாப்பிட்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. சுட சுட இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியாது. வச்சு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டுட்டு பாராட்டிட்டு போயிடுவாங்க. இதுதான் தமிழ்நாடு முழுக்க நடக்கிறது. கடல மாவு போட்டுறோம் இல்லைங்களா, அது கூட அந்த அரிசி மாவு போட்டால் இன்னும் சுவையாகவும் கொஞ்சம் உப்பலாகவும் வரும். அப்படியே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி இருக்கிற வாழைக்காயெல்லாம் போட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ நம்ம இந்த பச்சை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இன்னும் அடுப்பில் கொஞ்சம் கிடக்கு, இருட்டுனால நான் அதை ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிட்டு அதனால் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இந்த ஜீரக வாசனை, மிளகு வாசனைலாம் சூப்பராக இருக்குது. ம் ஆமாம். ம் ரொம்ப வாசனையாக, பெருங்காய வாசனை, மிளகு ஜீரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது கொஞ்சோண்டு அரிசி மாவு மட்டும் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். ம் ம் இந்த சுவையான மைதா பஜ்ஜா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். இடைப்பட்ட நாளில் சரியாக என்னால் குடும்ப சூழ்நிலை காரணமாக வீடியோ போட முடியல. எங்கள் அப்பாவோட உடல்நிலை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. அதனால தான் என்னால் தொடர்ந்து அதை சேனலில் பயணிக்க முடியல. இப்போ மறுபடியும் நான் வீடியோ தொடர்ந்து போடுறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு பெரிய வழி. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவை என்றென்றும் நோக்கி நான் காத்திருக்கேன். நன்றி உறவுகளே.